நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. அப்பதான் நான் பேசுற வீடியோவோ நான் போடுற வீடியோவோ உங்களை வந்து டக்கு டக்குன்னு சேரும். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, டெல்லியில் நடந்த பயங்கரவாத தற்கொலைப்படை தாக்குதல், பாகிஸ்தானுக்கு தொடர்பு, அம்பலம் உறுதியானது. பாகிஸ்தானுக்கு எதிராக புதிய படையை கட்டமைக்கும் இந்தியா, ஆபரேஷன் 2.0 விரைவில் எதிர்பார்க்கலாம். ஆனா இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக தயாராகி கொண்டிருக்கிற இந்த தருணத்துல பாகிஸ்தானில் இருந்தும் ஒரு அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. அந்த அறிவிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானில் போர் தொடங்கிவிட்டது. யாருக்கு எதிராக, ஏன் போர் தொடங்கிச்சு, சரி இந்த போர் பிரகடனத்தை யார் அறிவித்தது அப்படின்னு பார்க்கும்போது பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜ் ஆசிப் அவர்கள் தான் பாகிஸ்தானில் போர் தொடங்கிவிட்டது என்று அறிவித்திருக்கின்றார். எதற்காக அப்படின்றத போக போக பார்க்கலாம். முதல்ல பாகிஸ்தானுக்கும் டெல்லியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கும் தொடர்பு இருக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்பாக நம்முடைய மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பூட்டான் போயிட்டு வந்தாரு. வந்த உடனே வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய ஜெயபிரகாஷ் நாராயண் அவர்களுடைய ஹாஸ்பிட்டலில் போயிட்டு டெல்லியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் காயமடைந்தவர்களை பார்த்து நேரடியாக ஆறுதல் சொல்லியிருக்கின்றார். பிறகு நாட்டினுடைய பாதுகாப்பு துறை சார்ந்த அமைச்சர்களுடைய ஆலோசனை கூட்டத்தில் போய் நம்ம மோடி அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். அந்த ஆலோசனைக்கு பிறகு நம்முடைய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அந்த தருணத்துல தான் இத்தனை நாளும் டெல்லியில் நடந்தது தற்கொலைப்படை தாக்குதலா அல்லது கார் வெடி விபத்தா என்ற குழப்பம் இருந்ததுக்கு ஒரு விளக்கத்தை அளித்திருக்கின்றார். நாம எல்லா கோணங்களிலும் விசாரித்து விட்டோம், இது பயங்கரவாத தற்கொலைப்படை தாக்குதல் தான் அப்படின்னு சொன்னவர், இதுல தொடர்புடையவங்க யாருமே வந்து தப்பிக்க முடியாது, வன்முறைக்கு எதிராக பயங்கரவாதத்துக்கு எதிராக சகிப்புத்தன்மை நம்மிடம் எப்போதுமே இல்லை, இவங்க அத்தனை பேரும் தேடி கண்டுபிடிச்சி சட்டத்தின் முன்பாக நிறுத்தி தண்டனை பெற்று தருவோம், நாட்டு மக்களை காப்பாற்றுவது அரசாங்கத்தினுடைய கடமை, இனிமே இது போன்றதொரு தாக்குதல் நம்ம நாட்டில் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னும் அதற்கான ஏற்பாடுகளை தீவிரமாக செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே இது பயங்கரவாத தாக்குதல் தான் என்பது அரசாங்கம் வந்து முடிவுக்கு வந்துடுச்சு. அதனால தான் நம்ம மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் ராஜ்நாத் சிங் அவர்களும் வந்து இந்த சம்பவத்தின் பின்னணியில் இருக்கிறவங்க யாரும் தப்பிக்க முடியாது அப்படின்னு அறைகூவல் விட்டிருந்தாங்க. இப்போ என்ஐஏவும் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி இருக்குது, ஏகப்பட்ட ஆதாரத்தை திரட்டி இருக்குது. அதன் அடிப்படையில் தான் பாகிஸ்தானுக்கும் டெல்லியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கும் தொடர்பு இருப்பது அம்பலமாயிருக்கிறது.
ஆபரேஷன் சிந்தூர் தருணத்தில் இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தது. அன்றைக்கு இருந்த சூழ்நிலை வேற, இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலை வேற. அதனால பாகிஸ்தானை பதம் பார்க்க வேண்டும் என்றால் புதிய படையை கட்டமைக்க வேண்டும். அதற்காக தான் இந்தியா தயாராகிட்டு இருக்குது. முதல்ல பாகிஸ்தானுக்கும் பயங்கரவாத தாக்குதலுக்கும் தொடர்பு பற்றியான ஒரு செய்தி பாகிஸ்தானில் இருந்தே வந்திருக்குதுன்னா உங்களால் நம்ப முடிகிறதா? பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த பத்திரிகையாளர் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவை போட்டிருக்கின்றார். அந்த பத்திரிகையாளருடைய பெயர் வந்து தாகா சித்திக். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, 24 மணி நேரத்தில் இந்திய தலைநகர் மற்றும் இஸ்லாமாபாத் தலைநகரில் வந்து குண்டு வெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது. அந்த குண்டு வெடிப்பு அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தற்கொலைப்படை தாக்குதல் அப்படின்னு அவரே உறுதிப்படுத்துகின்றார் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர். அது தற்கொலைப்படை தாக்குதல் தான் என்பதை அவர் எப்படி உறுதிப்படுத்தினார் என்றால், பாகிஸ்தான் இருக்கக்கூடிய அரசாங்கமும் பாகிஸ்தான் இருக்கக்கூடிய இராணுவமும் வந்து தற்கொலை படையினரை வந்து தன்னுடைய சொத்தாக கருதுகின்றார்கள். இந்த சொத்தாக கருதுகின்றாங்க இல்லையா, அதனால தான் தெற்காசியா முழுவதும் வந்து அமைதி நிலவவே மாட்டேங்குதான். தெற்காசியாவில் இருக்கக்கூடிய பல நாடுகள் வந்து அடடா வளர்ச்சியை நோக்கி போகணும், இனி வன்முறை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கின்ற போது பாகிஸ்தான் அரசாங்கமானது இந்த தற்கொலை படையினரை வந்து தன்னுடைய சொத்தாக கருதி இருப்பதனால தன் நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை திசை திருப்புவதற்காக அண்டை நாட்டின் மீதும் தற்கொலைப்படை தாக்குதலை தொடுக்கிறாங்களாம். தன் நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலைப்படை தாக்குதலை தொடுப்பதற்கு இவங்களே காரணமாக இருக்கின்றார்களாம். அதனால தான் டெல்லியிலும் வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதல் நடந்ததாம். அதே தான் இஸ்லாமாபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட நீதிமன்றத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதல் நிகழ்ந்ததாம். எத்தனையோ முறை வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மக்கள் வந்து அரசாங்கத்துக்கும் இராணுவத்துக்கும் சொல்லிட்டாங்களாம், தற்கொலை படையினரை வந்து ஒரு சொத்தா கருத வேணாப்பா, அவங்க என்னைக்கா இருந்தாலும் பாகிஸ்தானுக்கு ஆபத்தா மாறிடுவாங்க அப்படின்னு சொன்னா கூட பைத்தியக்கார பாகிஸ்தான் அரசாங்கமும் இராணுவமும் தற்கொலை படையினரை வந்து பார்த்தீங்கன்னா சொத்தா கட்டிக்கிட்டு அழுகிறாங்க அப்படின்னு தோகா சித்திக் என்ற பாகிஸ்தானுடைய பத்திரிகையாளர் வந்து செய்தி போட்டிருக்கின்றார். ஏதோ பாகிஸ்தான் அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு போல, ஏற்கனவே அவர் நாட்டுப்பற்று கொண்டவராக தான் இருக்கிறார். பல செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா பல தருணங்கள்ல இந்த தோகா சித்திக் அவர்கள் வெளியிட்டிருப்பது உண்மையான செய்தியாக இருந்திருக்குது. இப்போ டெல்லியில் நடந்த தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கின்ற தொடர்பு தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆதாரத்தையும் நம்ம அரசாங்கமே வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த டெல்லி பயங்கரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. அதனுடைய வேறு எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, காஷ்மீரில் நம்ம இராணுவத்துக்கு எதிராக, நம்ம அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு போஸ்டர் ஒட்டுறாங்க. அப்படி போஸ்டர் ஒட்டுகின்றவன் எவன்டா என்று தேடி பார்க்கின்ற போது ஒரு ஆளை தேடி பிடிக்கிறாங்க. அந்த ஆளை விசாரிக்கின்ற பொழுதுதான் ஒரு ஆளை கை காட்டுறான். அவன் யாரான்னு கேட்டீங்கன்னா முசாமில் அகமது கனாயி. இந்த முசாமில் அகமது கனாயி பொறுத்த வரைக்கும் துருக்கி போயிருக்கான். ஏன் இவன் துருக்கி போயிருக்கான் அப்படின்னு பார்க்கும்பொழுது, பாகிஸ்தான் இருக்கக்கூடிய ஜெய்ஷி முகமதுனுடைய போர்ப்படை தளபதியும் அந்த ஜெய்ஷி முகமதுனுடைய தலைவராக இருக்கக்கூடிய மசூர் அசாதும் துருக்கி போயிருக்கான். இப்படி முசாமில் அகமது கனாயும் மசூர் ஆசாதும் துருக்கியில சந்தித்து பேசியிருக்காங்க. இப்படி பேசினதுக்கு பிறகுதான் இந்த முசாமில் அகமது கனாயி இந்தியாவுக்கு வருகின்றான், பயங்கரவாதியாக மாறுகின்றான். இந்தியா மீது தாக்குதல் தொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் அவனுக்குள்ள வருது. ஆபரேஷன் சிந்தூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் வருது. அப்போ அவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, இவன் எங்க படிச்சானோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய தன்னுடன் படித்தவர்களை போய் இவன் சந்திக்கிறான். அப்படி சந்திக்கின்ற பொழுதுதான் டெல்லியில பயங்கரவாத தாக்குதலை அரங்கேற்றிய உமர் நபியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் ஆகிறான். அதற்கு பிறகுதான் வந்து சாகின் சயீத் என்ற அதே அல்பலா மருத்துவ கல்லூரியில பணிபுரிகின்ற பேராசிரியை இருக்காங்கல்ல, அவங்களும் வந்து முசாமில் அகமது கனாய்க்கு நெருக்கமாகறாங்க. இவங்க அத்தனை பேரை வந்து என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்தியாவில் ஒரு தாக்குதலை தொடுக்கணும்னா நமக்கு வெடிப்பொருட்கள் வேண்டும். அந்த வெடிப்பொருட்களை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசாங்கம் கண்டுபிடிக்காததாக இருக்கணும். சரி, அப்படின்னா என்ன பண்ணணும்னு சொல்லிவிட்டு லிக்விட்ல இருக்கக்கூடிய எல்லா வெடிப்பொருட்களையும் தயார் பண்ணுறாங்க. எப்படிடா இவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது பல தருணங்களை நம்ம பார்த்துருக்குறோம். ஒன்று, ஃப்ளிப்கார்டு, அமேசான் போன்ற தளங்கள்ல இருந்து வெடிப்பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிவித்து அதை இந்தியாவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்கிறாங்க, குண்டாக மாற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டோம். ஆனால் இந்த முறை கொஞ்சம் நடவடிக்கையை மாற்றி பாகிஸ்தான்லேருந்து ட்ரோன் மூலமாக இந்த வெடிப்பொருட்களை இவங்க கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி கலெக்ட் பண்ணது தான் பாருங்க, இந்த முசாமில் அகமது கனாயி மட்டுமே வந்து 330 கிலோ அளவுக்கு டெட்டனேட்டரையும் அதோட வெடிமருந்துகளையும் வச்சிருந்துருக்கிறான். அது மட்டும் இல்லை, இந்த பெண் போராளி என்று, அது மட்டும் இல்லை பெண் ஜிகாதி என்று தன்னைத்தானே அறிவித்து கொண்ட ஷாகின் சயீத் என்ற பெண்மணி வீட்லையும் துப்பாக்கியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஹல்பலா மருத்துவமனையில் மத போதனை செய்யக்கூடியவர் வந்து மௌலி இஸ்தியாக், இவர் கொஞ்சம் வயதானவர். இவர் வீட்டில் இருந்தும் வெடிப்பொருட்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் தான் பல பேரை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ள தாக்குதல் தொடுப்பதற்கான ஆட்களை தயார் பண்ணிக்கின்றார். இவருக்கும் பாகிஸ்தானில் பல பயங்கரவாத தலங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கும் நேரடியான தொடர்பு இருக்குது. ஸோ மத பிரசங்கம் என்று சொல்லிட்டு மொத்தமாக இந்தியாவுக்கு எதிராக இவங்களை எல்லாம் திருப்பி இருக்கிறாங்க. ஸோ இப்படி பாகிஸ்தான் வந்து நேரடியாக இந்தியா மீது தாக்குதல் தொடுப்பதற்கான ஐடியா கொடுக்காம துருக்கி போய் திட்டம் தீட்டிருக்காங்க. அதனால தான் நேற்று பாதுகாப்பு துறைக்கான ஆலோசனை கூட்டத்திலேயே வந்து இது சர்வதேச பயங்கரவாதம், கண்டிப்பாக இதை ஒழிச்சே தீருவோம் அப்படின்னு நம்ம நாடானது சபதம் ஏற்றிருக்கிறது. இவங்களுடைய திட்டமெல்லாம் என்னவா இருந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடத்துல மட்டுமே தாக்குதல் தொடுக்கக்கூடாது. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல குண்டு வெடிப்பதற்கான ஏகப்பட்ட மருந்துகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் குறைந்தபட்சம் ஒரு 200 இடங்கள்லையாவது வந்து தாக்குதல் தொடுக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டிருக்காங்க. இவையெல்லாம் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியை கொடுக்காதுங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு அது பேர் அதிர்ச்சியாக இருக்குங்க.
ஹைதராபாத்தை பூர்வீகமாக கொண்டவர் ஒரு டாக்டர் அகமது மொய்தீன் சயீத். இந்த ஆளு குஜராத்தில் போய் டாக்டராக வேலை பார்த்துருக்கிறான். ஸோ இவன் டாக்டராக வேலை பார்த்தானா இல்லை வேற ஏதாவது வேலை பார்த்தானா அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவே உறைய வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு விஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா தயார் பண்ணியிருக்கிறான். அந்த விஷம் எதில் தயார் பண்ணியிருக்கீங்கன்னா ஆமணக்கு எண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷத்தை தயார் பண்ணிட்டு இருந்திருக்கிறான் அகமது மொய்தீன் சயீத். இந்த விஷம் எதுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது காய்கறிகள் மீது தெளிப்பது. இந்த விஷத்துடைய வீரியம் எப்படி தெரியுமா? சைனைடு இருக்குல்ல, சைனைடு, அதை விட 600 மடங்கு கொடியதான ஒரு விஷத்தை இவன் தயார் பண்ணியிருக்கான். மொத்தத்தில் பாகிஸ்தானுடைய திட்டமானது அதிக இடங்களில் குண்டு வெடிக்கணும், இல்லைன்னா அதிகமான பேரை வந்து பார்த்தீங்கன்னா கொன்று குவிக்கணும் அப்படின்றது திட்டம். மொத்தத்தில் இந்தியா ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையோ இல்லை இந்த குண்டு வெடிப்பின் மூலமாக இந்தியாவே சிதறணும் என்ற ஐடியாவுடன் வந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு நம்ம நாட்டில் இருக்கிறவங்களையே வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை படையினராக மாற்றிருக்கிறான் பாகிஸ்தான்காரன். இவ்வளோ பெரிய நெட்வொர்க்கை பாகிஸ்தான் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகுதான் அரங்கேற்றி இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் பார்த்த பிறகு பாகிஸ்தானுக்கு எதிராக புதிய டீமை இந்தியா களமிறங்காதா? ஆபரேஷன் 2.0வை தொடங்க மாட்டாங்களா? அதனால் கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டுவாங்க. ஆனால் கொஞ்ச நாள் ஆகும். அது மட்டும் இல்லை, டெல்லியில் பயங்கரவாத தாக்குதலை அரங்கேற்றினவன் இருக்கான் இல்லையா, உமர் நபி, அவன் i20 என்ற ஒரு காரை மட்டுமே பயன்படுத்தலை, அவன் இன்னொரு காரையும் பயன்படுத்தின விஷயமானது தெரிஞ்சிருக்குது. அந்த காரானது இவன் பெயர்லேயே வேற இருந்திருக்கிறது. அது சிகப்பு மாருதி காரு. எங்கிருந்தாலும் அதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காருடைய நம்பரையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரசாங்கமானது வெளியிட்டது. ரெட் கலர் காரு DC 10 CK 0458. இந்த கார் எங்கிருந்தாலும் பொதுமக்கள் NIAவுக்கு தகவல் தெரிவிக்கலாம் அப்படின்னு ஃபோன் நம்பர்லாம் கொடுத்தாங்க. ஆனால் கடைசியில் ஒரு அரை மணி நேரம் அறிவிப்புக்கு பிறகு ஹரியானாவில் காந்தரவாளி என்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஏன் இந்த கார் பற்றிலாம் பேசணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது, இந்த உமர் நபியை பொறுத்த வரைக்கும் அவன் 2 கார் பயன்படுத்தியிருக்கிறான். இப்போ இந்த மாதிரி எத்தனை பேர் வந்து மூளை செலவு செய்யப்பட்டு எத்தனை மாநிலத்துக்கு அனுப்பியிருக்காங்க, அவங்ககிட்டலாம் எத்தனை கார் இருக்குது, இந்த விவரமெல்லாம் நாம தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக இந்த உமர் நபியினுடைய ஒட்டுமொத்த வேரையும் தேடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாவது, சந்தேகத்துக்கு இடமான கார் எங்கேயாவது நின்னா, இல்லை நீண்ட நாளாக ஒரு இடத்துல ஒரு கார் நின்னாவோ, இல்லை சந்தேகத்துக்கு இடமானவர்கள் வந்து போனாவோ அரசாங்கத்துக்கு தகவல் தெரிவிக்கணும். இல்லை என்றால் இந்த மாதிரி இடங்கள்ல மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்துக்காகவும் இந்த மாதிரி தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். இப்போ பாகிஸ்தான்ல போர் தொடங்கிச்சுன்னு சொன்னார் இல்லையா கவாஜா ஆசிப், அது எதுக்குன்னு பார்க்கும்பொழுது இஸ்லாமாபாத்தினுடைய மாவட்ட நீதிமன்றத்தில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. அதில் ஒரு 27 பேர் உயிர்ந்து விட்டார்கள். இதுக்கு காரணம் ஆப்கானிஸ்தான் தான் அப்படின்னு பாகிஸ்தான் அரசாங்கமானது நினைக்குது.
அதனால பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜி ஆசிப் அவர்களை பொறுத்த வரைக்கும் இனிமே வந்து ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லை என கருதப்படுகின்ற தோரன் கோட்டில் மட்டுமே வந்து போர் நடக்காது. ஆனால் அதை தாண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானை அடித்து நொறுக்க போறோம், அதற்கான படையானது தொடங்கிவிட்டது. இனிமே வந்து ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பேச்சுவார்த்தையானது நேர்மையாக நடக்கும் என்று நம்ம நினைக்க முடியாது. அப்படி நேர்மையாக வெளிப்படையாக ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பேச்சுவார்த்தை நடக்கும் என்று நினைத்தால் அது யதார்த்தமானதாக இருக்காது. தேவையில்லாம ஆப்கானிஸ்தானை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வளர்த்து விடக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு போராளி குழுக்கள் என்று சொல்லிட்டு தான் நம்ம ஆப்கானிஸ்தான்ல ஆளுகின்றவர்களை நினைச்சோம். இல்லை எல்லையில் இருக்கக்கூடிய தாலிபான்கள் தான் நமக்கு பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனா எல்லையை தாண்டி எப்போது ஒரு நாட்டினுடைய தலைநகர்லேயே வந்து தாக்குதல் தொடுத்தாங்களோ அப்புறம் அவங்களை விட்டு வைக்கலாமா? அதனால் தூரன் கோட்டை தாண்டி ஆப்கானிஸ்தானுக்குள்ள நாங்க ஆப்ப வைக்க போறோம் அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லியிருக்குதுங்க. ஆனா இது ஆப்கானிஸ்தான் மீது பழி போடுவதற்கான வழியே இல்லை. ஏன் தெரியுமா? பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பல பேரும் நினைக்கிறாங்க, இந்தியாவில் நடந்த தாக்குதலும் பாகிஸ்தானில் நடந்த தாக்குதலும் வந்து முழுக்க முழுக்க பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தற்கொலை படையினர் தான் அப்படின்னு அந்த நாட்டு மக்கள் நம்புறாங்க. ரெண்டாவது, இந்த இஸ்லாமாபாத்தில் நடந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் பலுசிஸ்தான் இருக்கக்கூடிய பலுசிஸ்தான் விடுதலை படையினுடைய இராணுவத்தினர் வந்து செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆப்கானிஸ்தான் செஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. மொத்தத்தில் உள்நாட்டு பாதுகாப்பை உறுதி செய்யாத பாகிஸ்தான் அரசாங்கம் பக்கத்து நாட்டின் மீது பழி போடுது. ஸோ இந்தியாவினுடைய தாக்குதலை வந்து நாம திசை திருப்ப வேண்டும் என்றால் நாம ஆப்கானிஸ்தானை நோக்கி போதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தான் மீது தாக்குதல் தொடுப்பதற்காக ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பாகிஸ்தான் இருக்கிறவங்களே பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ராணுவப்படை தளபதிக்கு எதிராக, ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராகவே கிளர்ந்து எழுந்திருக்கிறாங்கப்பா. அது மட்டும் இல்ல, டெல்லியில தாக்குதல் தொடுத்த உமர் நபியை பொறுத்த வரைக்கும் டெல்லிக்குள்ள எப்படி வந்திருக்கிறான் அப்படின்றதுக்கு ஒரு 600 காவல்துறையினர் 1000 சிசிடிவி காட்சிகளை வச்சு உண்மையை வெளியிட்டு இருக்கின்றார்கள். ஏன்னா இந்த உமர் நபியை பொறுத்த வரைக்கும் எங்கடா தாக்குதல் தொடுப்பதற்காக இந்த காரை கொண்டாந்தான் அப்படின்ற ஒட்டுமொத்த வேரையை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக ஆய்ந்திருக்கின்றார்கள். காலையில 8:13க்கு வந்து ஹரியானாவில் இருந்து பதர்பூர் வழியாக டெல்லிக்குள்ள நுழைஞ்சிருக்கிறான். அவன் என்ன பண்ணியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, மயூர்ஹார் கன்னோட் பிளேஸ் இந்த பகுதியை நோட்டமிட்டிருக்கிறான். அப்படி நோட்டம் இட்டவன் கன்னோட் பிளேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காரை நிறுத்திட்டான். எவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது 3:19 மாலையிலிருந்து அப்புறம் அந்தி சாயும் நேரம் 6:28 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் அங்கேயே காரை போட்டு வெயிட் பண்ணியிருக்கிறான் அந்த பூங்காவிலே. அதுக்கு என்ன காரணம்னு சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, பூங்கா திறக்கும், மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவாங்க, அங்கே வெடிக்க வைக்கலாம் அப்படின்னு நினச்சி காத்திருந்தான். ஆனால் திங்கட்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி பூங்கா வந்து பார்த்தீங்கன்னா லீவு, அதனால் யாரும் வரல. அதனால் எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் வராததுனால அந்த காரை திரும்ப எடுத்துட்டான் அப்படிங்கிறாங்க. இல்லை 3 மணி நேரம் அந்த கார் ஏன் அங்கே நின்றுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வெடிப்பொருட்களை வந்து பார்த்தா நிரப்பிக்கிட்டு இருந்தான், அதை வெடிக்க வைப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கணும் அப்படிங்கிறாங்க. மூன்றாவது, தலைமை இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கேட்டிருக்கிறான் அப்படிங்கிறாங்க. நான்காவது, அவன் அந்த 3 மணி நேரம் அந்த இடத்துல ஜபம் பண்ணியிருக்கிறான், தொழுகை நடத்தியிருக்கிறான். மொத்தத்தில் அந்த காராண்டிய 3 மணி நேரம் இருந்திருக்காங்கண்டி, எங்கேயுமே போலைங்க. பிறகு அவன் காரை எடுத்துக்கிட்டு அவனுடைய குறிக்கோள் முதல் முதலாக எங்கே இருந்திருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அஷர்தாம் கோயில். அப்படி இல்லைன்னா நம்ம சொன்ன மாதிரியே வந்து கன்னோட் பிளேஸ், இந்த 2 இடத்துல தான் தாக்குதல் தொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கிறான். அது மட்டும் இல்லை, இத்தனை டாக்டர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அலைபேசி மூலமாக ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு கொள்ளலை. மேக்சிமம் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா சேட்டலைட் ஃபோனு, அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன் டெலிகிராம் சேனல் மூலமாக எல்லா தகவலையும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, இந்த உமர் நபி தானே தாக்குதல் தொடுத்தான், அவன் 10 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனே சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுக்கிறான், ஃபோனே எடுக்கல. அதனால தான் மற்ற டாக்டர்கள் எல்லாத்தனை பேரையும் கைது பண்ணாங்க நம்முடைய பாதுகாப்பு படையினர். ஆனால் இந்த உமர் நபியை கைது பண்ணாததுக்கு காரணம் அவங்ககிட்ட ஃபோன் இல்லை, அதனால் அவனை ட்ரேஸ் பண்ண முடியல, அதனால் வெடி விபத்து நிகழ்ந்து போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் யாருக்கிட்டையாவது பேசியிருக்கலாமே என்று சொல்லுகின்ற போது ஒரு மாதத்துக்கு முன்பாகவே போய் இவன் 3 மாதம் பரீட்சை இருக்குது, கடுமையாக படிக்கணும், அதனால் என்கிட்ட ஃபோனு இருக்காது, நீங்கள் ஃபோன் பண்ண வேணாம் அப்படின்னு குடும்பத்தினிடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கான். மொத்தத்தில் இந்த முகமது உமர் நபியை பொறுத்த வரைக்கும் 200 IED குண்டுகளை தயார் செய்யலாம் என்பதற்காக தான் 2900 கிலோ அளவுக்கு வெடிப்பொருட்களை வாங்கியிருக்கிறாங்க. மொத்தத்தில் இவை அத்தனையுமே வந்து பாகிஸ்தான் பின்புலத்தில் தான் நிகழ்ந்திருக்கிறது. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆப்ரேஷன் 2.0 விரைவில் எதிர்பார்க்கின்றோம். அது மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பாகிஸ்தானில் இருந்த பயங்கரவாத முகாம்களை ஒட்டுமொத்தமாக அழித்ததுனால மசூர் ஆசாத் தான் இதுக்கெல்லாம் திட்டம் போட்டான் என்ற தகவலை இந்தியா அதிகாரப்பூர்வமாக கண்டுபிடித்திருக்கிறது. பாகிஸ்தானிலிருந்து ஆட்களை கொண்டு வந்தா இந்தியா நேரடியாக பாகிஸ்தானை அழிக்கும் என்பதனால, அது மட்டும் கிடையாது, ஆப்ரேஷன் சிந்தூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டாலர், குறிப்பாக $8 பில்லியன் அளவுக்கு சேதாரத்தை எதிர்கொண்டது பாகிஸ்தான். ஆனால் இந்த முறை அதை விட அதிகமாக இருக்கும். அதனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்களையே பயன்படுத்தும் இந்தியாவில் தாக்குதல் தொடுப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்து முடிந்த 3 மாதத்தில் இத்தனை பேரை தயார் பண்ணியிருக்கிறான் மசூர் ஆசாத். ஸோ அவனுடைய வேரை கண்டுபிடித்திருப்பதனால இனிமே மசூர் ஆசாத் கூட தப்பிக்கக்கூடாது தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான திட்டங்களை இந்தியா வகுத்து கொண்டிருக்கிறது. இந்த தருணம் வந்து கண்டிப்பாக பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுப்பதற்கான தருணம் கிடையாது. நேரங்காலம் பார்த்துட்டு இருக்காங்க, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.